அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் இட்லியும் வெஜிடபிள் குருமாவும் தான் செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கு சரி சூப்பராக அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சாமரிசி கஞ்சி வச்சுட்டு நல்லா ஆறிடும், அதில் மோர் சின்ன வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக வந்து குளு குளு நல்லா குடிக்கலாம், நல்லா இருக்கும் மதியானத்துக்கு அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த பிளானையே அப்பாவும் மகளும் வந்து சேர்த்து சொதப்பிட்டாங்க. காலையிலே மதியானத்துக்கு செஞ்சு வச்ச கஞ்சியை வந்து காலையிலே ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கெல்லாம் இட்லி வேணாம், நாங்கள் கஞ்சியை குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த இட்லி தோசையெல்லாம் சாப்பிடவே முடியல, சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி கரைச்சி கூழ் இந்த மாதிரி குடிச்சாதான் நல்லா இருக்கு. 2-3 நாள் சமையல் வீடியோ போடாததுக்கு இதுதான் காரணம். ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்க, பஞ்சகவ்ய விளக்குக்கு தான் சரி வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பார்த்தா ஏன் சிஸ்டர் சமையல் வீடியோ போடல அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. காரணம் இதுதான். ஏன்னா இப்போ சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி மோரெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு குடிக்கிறதுனால வயிறு ரொம்ப போயிருதா. அப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்குது, கீழே கொட்டுறதுக்கு மனசு வரல. அப்படியே அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டு பழைய சாதமாக செஞ்சிடறோம். அப்புறம் பாப்பாவுக்கு ஏதாவது வறுத்து கொடுத்துட்றேன், பருப்பு சாதம், அப்புறம் வந்து தயிர் சாதம், மிளகு சாதம் இப்படிலாம் வறுத்து கொடுக்கறதுனால நான் வந்து சரியாக சமையல் வீடியோ சரி இதை போய் நம்ம எப்படி சிம்பிளாக, அதாவது ஏற்கனவே போட்டதே நம்ம போடணுமே அப்படின்ட்டு தான் நான் வந்து அதை போடலை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து காரணம் சமையல் வீடியோ போடாததுக்கு. அதுக்கப்புறம் அதெல்லாம் விடுங்க, இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். பஞ்சகவ்ய விளக்கு எப்படி செய்கிறது எப்படி எல்லாமே வீடியோ நான் போட்டிருக்கேன், லாங் வீடியோ போட்டிருக்கேன், போஸ்ட்டும் போட்டிருக்கேன், அதிலே நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த விளக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் ஒன்லி அப்படின்னு எல்லாமே நான் போட்டிருக்கேன். சில பேர் வந்து கோவப்படுறாங்க, இவங்க வந்து மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணலன்னு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை கொடுத்துக்கிட்டே தான் நான் இருக்கேன். அதெல்லாம் விடுங்க, லாங் வீடியோ தான் சில பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்க, சரியாக பார்க்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் நேற்று நான் வந்து வரட்டி தேவைப்பட்டால் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸு கொஞ்சம் நேரம் தான். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரட்டி எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. எனக்கு சிரிப்பு தான் வருது. அதுலேயே நான் நம்பரை கொடுத்துருக்கேன். எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கேஷ் ஆன் டெலிவரி அப்படி இப்படியெல்லாம் கேட்கலாம். அந்த அளவுக்குலாம் பிஸ்னஸ் பெருசு அளவுலாம் போகல, ரொம்ப பெருசாக போகணும் அப்படிலாம் நான்லாம் எதுவும் இல்லை. ஏதோ இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும். எனக்கு பெரிய கோடீஸ்வரி ஆகணும், லட்சாதிபதி ஆகணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. பணத்துக்கு பின்னாடி நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா வந்து பணம் பணம்னு போனால் நம்ம வாழ்க்கையே வந்து மாறி போயிடும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ட்டு தான் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஏதோ உட்காந்துக்கிட்டு செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கறது நல்ல தரமான பொருளை எதிர்பார்க்குறீங்க. நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது அந்த தரமான பொருளை வந்து தயாரிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்க. ப்ளஸ் என்னோட உடல் சூழ்நிலையை கருதி தான் நான் கேட்குறேன். எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்க. யாரும் பயப்படாதீங்க, என்னடா இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிட்டு இன்னும் விளக்கு வரலையன்ட்டு. கண்டிப்பாக யாரும் ஏமாற்ற மாட்டோம். இன்னைக்கு உழைச்சி சம்பாதிக்கிறதே நிற்க மாட்டேங்குது. அடுத்தவங்களை வந்து ஏமாற்றி பொழைக்கிற இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வரும் உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு. ஆர்டர் பண்ணவங்களுக்கு தெரியும், 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் முந்தா நேற்று தான் வந்து போயிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பொருள் நல்லா தரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.